வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடினியம் செடிகளில் நம்ம நிறைய கிராஃப்டிங் செஞ்சு வச்சுருப்போங்க. அந்த கிராஃப்டிங் செஞ்ச செடிகள் எப்போ பூக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட தாய் செடிகள் பூக்கள் வைக்கும்போது அந்த கிராஃப்டிங் செஞ்ச செடிகளுமே பூக்கள் வைக்குது. இதை நான் நிறைய முறை கவனிச்சிருக்கிறேங்க. இன்றைக்கி அந்த மாதிரி தாய் செடியும் சரி கிராஃப்டிங் செஞ்ச செடிகளுமே பூக்கள் வச்சுருக்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த செடி பாருங்கள். இதில் வந்து இது ஒரு விதை மூலமாக வந்த ஒரு தாய் செடி தாங்க. இதில் பாருங்கள் எந்த அளவுக்கு பூக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி. ரொம்ப அழகான ஒரு பூ தாங்க. இது வந்து சீசன் அப்படின்லாம் இல்லைங்க, எல்லா சமயங்களுமே இதில் பூக்கள் இருக்கும். பூக்கள் பூத்துட்டு ஒரு ரெஸ்ட் பீரியட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சமயம் மட்டும்தான் இதில் பூக்கள் இருக்காது. அப்படியே பாருங்கள், அதை நான் கிராஃப்டிங் பண்ண ஒரு செடியில் பூ இருக்கிறத பாருங்கள். அதே மாதிரி இந்த செடிகள்லையுமே பாருங்கள், அதோட கிராஃப்டிங் இதுதான், இதுவுமே கிராஃப்டிங் பண்ணது தான். எவ்வளோ அழகாக கொத்தா பூக்கள் வச்சுருக்குதுன்னு பாருங்கள். அடுத்து இந்த செடி பாருங்கள். இது வந்து ஒரு ரெட்டு அடுக்குதாங்க. இதுவுமே விதை மூலமாக நமக்கு வந்தது தான். இதில் பூக்கள் இருக்குது பாருங்கள். இது ஒரு நல்ல ரத்த சிவப்பு கலரில் ரொம்பவே அழகாக இருக்கும். அதுக்கு பக்கத்திலே பாருங்கள், நான் அதில் கிராஃப்டிங் பண்ணது. இதில் வந்து ஒயிட் அடுக்கும் ரெட் அடுக்கும் நான் கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேன். இப்போ ரெட்டு மட்டும் இதில் பூ இருக்குது. இதோட பூ பாருங்கள், அது பூக்கள் வைக்கும்போதே இதுவுமே பூக்கள் வைக்குதுங்க. ஆனால் இந்த கிராஃப்டிங் பண்ண இந்த செடியில் மட்டும் பாருங்கள், அந்த பூவோட இதழ்கள் ஓரத்தில் ஒரு அழகான பிளாக் கலரு ஓரங்களில் வந்திருக்கும். இதில் பாருங்கள், ரொம்ப அழகாக தெரியும் அந்த ஓரங்களில் அந்த பிளாக் கலர் இருக்கிறது. இதெல்லாம் நாளாயிடுச்சு, அதனால் மறைஞ்சிடுது. இந்த பூவுலேயுமே இருக்குது பாருங்கள். இந்த பிளாக் கலர் ஓரங்களில் வர்றது ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். இந்த தாய் செடியிலையும் கூட அந்த மாதிரி இருக்குங்க. ஆனால் ரொம்ப தெரியாது, ஓரங்களில் லேசாக தெரியுது பாருங்கள். ஆனால் கிராஃப்டிங் பண்ண செடியில் மட்டும் ரொம்பவே அழகாக தெரியுது. அது ஏன் அப்படிங்கிறது தெரியலை. அடுத்ததாக இந்த செடி பாருங்கள். இது எனக்கு விதை மூலமாக வந்தது தாங்க. இது பாருங்கள், ஒரு அழகான கலர் தான் இது. பூ ரொம்பவே அழகாக இருக்கும். இதை நான் இன்னொரு செடியில் கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேங்க. அதுவும் பூ வச்சுருக்குது, நான் அதை காமிக்கிறேன். இந்த செடியில் தாங்க நான் கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேன். இதில் நடுவில் உள்ள அந்த ஒரு ஸ்டெம்மில் மட்டும் இந்த பூ வைக்கும். ஓரங்களில் வந்து சுற்றி வந்திருக்கிறது எல்லாமே ரெட்டு அடுக்கு தாங்க. இந்த ரெட்டு அடுக்கு வந்து சில நேரம் வந்து சிங்கிள் பெட்டலாகவும் பூக்கும். அதை நான் வந்து நிறைய வீடியோக்களில் காமிச்சிருக்கிறேன். திரும்ப அது மாதிரி பூக்கும்போது நான் உங்களுக்கு அதை காமிக்கிறேன். இப்போ இது பாருங்கள், நம்ம ஏற்கனவே காமிச்ச அந்த கிராஃப்டிங் செடியோட பூ பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள்.
இந்த பூ பாருங்கள், இப்போ நம்ம பார்த்த பூ மாதிரியே இருக்கும். ஆனால் இது வந்து அந்த பூ அந்த விதையோட பூ கிடையாது. இதிலிருந்து போட்ட விதையில தான் நாங்கள் ஏற்கனவே காமிச்ச அந்த சீட் க்ரோன் வந்தது. கிட்டத்தட்ட இது மாதிரியே இருக்கும். ஆனால் இதை விட சின்ன பூக்களாக வைக்கும் அது. பாருங்கள், நான் அதுலேருந்து ஒரு பூ வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இந்த பூ பாருங்கள், சின்னதாக இருக்குது. இது வந்து பெரிய பூவாக இருக்குது பாருங்கள். இது வந்து இதோட விதையிலேருந்து வந்தது. இதை நான் என்னோட கிராஃப்டிங் பண்ணி தான் அதை மூணு செடியாக நம்ம பார்த்துருக்குறோம் இப்போ. அடுத்ததாக இந்த பர்பிள் பாருங்கள். இதோட தாய் செடி இப்போ நம்மக்கிட்ட இல்லைங்க. இது எனக்கு விதையிலிருந்து நமக்கு வந்த ஒரு பூ தான் இது. இதை நான் வந்து நல்ல வேளையாக நான் கிராஃப்டிங் பண்ணி வச்சுருந்தேங்க. அதோட தாய் செடி வந்து இறந்துடுச்சு. நான் இந்த செடியில் தாங்க ஃபஸ்ட்டு இதை வந்து கிராஃப்டிங் பண்ணியிருந்தேன். இதை தான் நான் வந்து தாய் செடியாக வச்சுருக்கிறேன். இந்த செடி தான் நான் வந்து தாய் செடியாக வச்சுருக்கிறேன். இதுலேருந்து தான் நான் நிறைய செடிகளுக்கு நான் வந்து கிராஃப்டிங் பண்ணுறது. இது பக்கத்துலேயே வந்து பாருங்கள், ஒரு நார்மல் சிங்கிள் பெட்டல் தான் இது. இதில் நான் வந்து பக்கத்தில் உள்ள கிளை வந்து ஒயிட்டுங்க, அதில் விதை வச்சுருக்குது பாருங்கள். இது வந்து பர்பிள் நான் வந்து கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேன். அதுவும் இப்போ பூத்துருக்குது பாருங்கள். அதே மாதிரி இதில் வந்து நான் நிறைய வந்து கலர்ஸ் வந்து கிராஃப்டிங் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதில் இந்த ஒரு கிளையில் வந்து நான் பர்பிள் கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேன். அதில் இந்த கிளைகள்ல எல்லாம் மொட்டு இருக்குதுங்க. இதில் பூ வச்சுருக்குது பாருங்கள். அதே மாதிரி இது நான் நேற்று வீடியோவில் கூட காமிச்சிருந்தேன் பாருங்கள். நம்ம அப்ரூட் பண்ண அந்த செடியில் கூட இதே சமயத்தில் பூ வச்சுருக்குது பாருங்கள். நம்ம அப்ரூட் பண்ணி போட்டதில் கூட அந்த சீசன் வரும்போது பாருங்கள், இயற்கையாக வந்து பூக்கள் வைக்க ஆரம்பிக்குது பாருங்கள். இதே செடியில் நான் முதல் முதல்ல ஒரு பூ காமிச்சேன் பாருங்கள். அதுவுமே நான் கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேங்க. அதுலேயுமே பாருங்கள் எவ்வளோ பூக்கள் இருக்குது அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த பூ பாருங்கள். இது வந்து நம்மக்கிட்ட வந்து தாய் செடி அதெல்லாம் இல்லைங்க. இது வந்து நான் வெளியில் கிராஃப்டிங் பண்ணி வாங்கினது தான். இதுக்கு நான் ஒரு செடி வந்து தாய் செடியாக வச்சுருந்தேன். அந்த செடியுமே இப்போ நம்மக்கிட்ட இல்லை. அது கூட பாருங்கள், பக்கத்தில் இருக்கிற இந்த ரெண்டு செடியிலையுமே இதே கலர் கிராஃப்டிங் தான், பூ தான். இது நாளானதுனால இந்த மாதிரி பேடாக இருக்குது பாருங்கள். இந்த செடியில் கூட மொட்டுகள் வச்சுருக்குது பாருங்கள். இதுவுமே ரொம்ப ஒரு அழகான கலர் தாங்க. அதே மாதிரி இந்த பர்பிள் பாருங்கள். இதுவுமே நான் வந்து கிராஃப்டிங் பண்ணி வெளியில் வாங்கினது தான். விதை மூலமாக நமக்கு கிடைச்சது இல்லை. இருந்தாலுமே நான் இதை தான் தாய் செடியாக வச்சுருக்கிறேங்க. இதிலேருந்து இதுக்கு நான் கிராஃப்டிங் பண்ணது தான். இதுலேயுமே பாருங்கள் மொட்டுகள் வச்சுருக்குது. ஒரு பூ பூத்து உதிர்ந்துடுச்சுங்க ஏற்கனவே. இப்போ வந்து மொட்டு இருக்குது பாருங்கள்.
இந்த மாதிரி நான் கிராப்ட்டிங் பண்ண செடிகளில் நம்ம தாய் செடியில் பூக்கள் பூக்கும்போது பூக்கிறத நான் நிறைய முறை கவனிச்சிருக்கிறேங்க. அதை உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு, அதனால தான் ஷேர் பண்ணேன். இதிலேருந்து நம்ம இன்னொரு விஷயத்தை கூட நம்ம கற்றுக்கலாங்க. சில சமயங்களில் நம்ம என்ன தான் உரம் கொடுத்தாலும் கூட பூக்கள் பூக்கிறதில்ல. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து இந்த மாதிரி தாய் செடியில் பூக்கள், அதாவது தாய் செடி அப்படின்னு இல்லைங்க, பொதுவாக பூக்கிற தன்மை அந்த செடிகளில் இருக்கும்போது தான் நமக்கு வந்து பூக்கள் கொடுக்கும். அது வந்து என்னதான் கிளைமேட் மாற்றம் அதெல்லாம் இருந்தாலும் கூட அதுக்கான பூக்கிற தன்மை இருந்தால் கண்டிப்பாக பூக்கள் நல்லாவே பூக்கும். இப்போது இதுவரை சொன்ன விஷயங்கள் வந்து நான் அனுபவத்தில் உணர்ந்ததுங்க. உங்களுக்கு இது மாதிரி தோணியிருக்குதா அப்படிங்கிறது கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.